தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். டிசம்பர் இரண்டு செவ்வாய்க்கிழமை சரியாக மாலை ஆறு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. டிட்வாவின் செயலிழந்த அமைப்பானது, அதாவது தீவிர தாழ்வு மண்டலமானது, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்பு நம்ம கொடுத்த அறிக்கையின்படி, அதாவது சென்னைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில், அதாவது அறுபது ஐம்பது டு அறுபது ரேஞ்சஸில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்ன அடிப்படையில், அது புதுச்சேரிக்கு வடகிழக்கு புறமாக ஒரு நூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ள அந்த ஒரு நிகழ்வானது அது படிப்படியாக தெற்கு நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் என்று சொன்ன அடிப்படையில் தற்பொழுது அது இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கும் பொழுது புதுச்சேரிக்கு வடகிழக்கு புறமாக ஒரு எண்பது கிலோமீட்டர் தொலைவுக்காக வந்து விட்டதுன்னு சொல்லலாம். இது அப்படியே சென்னைக்கு தென்கிழக்கு புறமாக பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட நூற்று இருபது நூற்றி முப்பது சென்டிமீட்டர் அப்படின்ற, அதாவது நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவு அப்படின்ற மாதிரி வச்சுக்கொள்ளலாம். ஒரு தோராய கிலோமீட்டர் தான் நான் சொல்கிறது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த நிகழ்வு மேலும் செயலிழக்கு பெற்று அப்படியே மேற்கு நோக்கி அப்படியே முன்னேறக்கூடிய தமிழகக்கரை நோக்கி வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். இப்போ இதற்கு காற்று எங்கிருந்து போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. மழைப்பொழிவானது த சென்னை புறநகர், அதாவது குறிப்பாக வட சென்னை பகுதிகளில் மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் ஒரு கனமழை, அதி கனமழை என திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளிலும் சரி இங்கெல்லாம் மழைப்பொழிவு கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த காற்றின் ஏற்றமானது தற்பொழுது எங்கே இருக்குன்னா இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த வளிமண்டல சுழற்சி என்ன பண்ணுதுன்னா தெற்கு நீராவி காற்றை அதற்கு அதனை அந்த வளிமண்டல சுழற்சி ஊடாக சுற்றி கொண்டு அப்படியே நேராக வட தமிழகத்திற்கு போயிட்டு அது என்ன பண்ணுதுன்னா அந்த குளிர்காற்றின் அலைவுகளையும் இதுவும் இணைக்கக்கூடிய ஒரு இடமாக அமையப்பெறுவது. கண்டிப்பாக அந்த எந்த இடம்னு குறிப்பாக பார்க்கணும்னா நம்ம இந்த திருவள்ளூர் மாவட்டத்தை ஒட்டிய, குறிப்பாக இன்னும் சொல்லணும்னா தெற்கு ஆந்திர கரையோர உள்ள மாவட்டங்களுக்கு அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மழைப்பொழிவு அங்கே தீவிரமாக அமையப்பெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். நேற்றைக்கெல்லாம் குறிப்பிடத்தக்கதாக இருபத்தி ஆறு சென்டிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவு கொடுத்துள்ளது அப்படின்ற மாதிரி நம்ம காலை அறிக்கையில் கொடுத்துருக்கோம். இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சராசரியாக ஒரு இருபத்தைந்து சென்டிமீட்டர் அளவிற்கு நம்ம எதிர்பார்த்தது முப்பது இருபத்தைந்து டு முப்பதுன்றது நம்ம எதிர்பார்த்தது. ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சென்னைக்கு வட சென்னைக்கு நம்ம மன்னிக்கும் சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு பொய்த்து விட்டதா அப்படின்ற மாதிரி கேட்ட நிலையில் நாம் அறிக்கையில் சொன்னோம், இருக்கு மழைப்பொழிவு வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக இருபத்தைந்து முதல் இருபது சராசரி இருபத்தைந்து சென்டிமீட்டர் நம்ம எதிர் அந்த ஒரு கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருப்போம். கடந்த கால வீடியோஸில் போய் பார்த்தா தெரியும் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றது. இது போல் நம்ம எதிர்பார்த்தது போலவே மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்னும் தெற்கு பகுதிகளில் மழைப்பொழிவு இல்லை அப்படின்றது கவலை வேணாம். இந்த நிகழ்வு மேற்க மேற்கு நோக்கி உள்ளே தமிழக கரை நோக்கி உள்ளே நகரும். அதாவது புதுச்சேரிக்கு ஒட்டிய வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகள், சென்னை டு புதுச்சேரி நம்ம சொல்லியிருக்கோம். இது ஒட்டி நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மழைப்பொழிவு படிப்படியாக தெற்கு ஆந்திர கரையோரம் உள்ள மாவட்டங்களில், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்திலே பார்த்திங்கன்னா சில பகுதிகளில் போய் மழைப்பொழிவு ஆங்காங்கே துறல் துளியாக ஆங்காங்கே உட்புற மாவட்டங்கள் வரைக்குமே செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இது வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக இந்த நிகழ்வு நெருங்கும் பொழுது மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் அமையும். அப்படியே திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பகுதிகளிலையும், குறிப்பாக புதுச்சேரிக்கு வடக்கே இருக்க பகுதிகளில் ஒரு கூடுதல் பரப்பில் நள்ளிரவு அதிகாலை இந்த நிகழ்வு தமிழக கரை ஏறும் பட்சத்தில் கண்டிப்பாக மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் அமையும். அதே வேளையில் தெற்கு காற்றின் லூடின் காரணமாக சில இடங்களில் நம்ம மழைப்பொழிவு எதிர்பார்த்தோம். உள் மாவட்டங்களிலும் சரி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டாவின் சில பகுதிகளில் எதிர்பார்க்கக்கூடிய மழைப்பொழிவானது இந்த காற்றின் இணைவுகள் அது அப்படி தெற்கிலிருந்து இணைவை பெற்று வரக்கூடிய ஒரு காற்றின் பா பார்க்கும் பொழுது நாகப்பட்டினத்திற்கு வடக்கு புறமாக, அதாவது காரைக்கால், உள்ளிட்ட சுற்றுவட்டாரம், மயிலாடுதுறை சுற்றுவட்டாரங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும், தஞ்சாவூர் போன்ற மாவ மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவை ஆங்காங்கே, தென்மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் சில இடங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல தமிழகரை நெருங்கும் பொழுது கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு அமைவதற்கான ஒரு சூழ்நிலையும், நாளையும் தெற்கு காற்றின் உள்ளின் காரணமாக பரவலான மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். இந்த நிகழ்வு உள்ளே செல்லும் பொழுது உட்புற மாவட்டங்களிலையும் சென்று மழைப்பொழிவு, அதாவது நம்ம ஈரோடு, நாமக்கல், கரூர், சேலம் போன்ற மாவட்டங்களிலையும் மழைப்பொழிவு ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மழைப்பொழிவு தீவிரம் இது அப்படியே வலிமை சில செயலிழந்து கொண்டே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலைக்கு கீழே அப்படியே தாழ்வு பகுதியாக, அப்புறம் தீவிர தாழ்வு பகுதியிலேருந்து தாழ்வு பகுதி தா காற்று சுழற்சியாக அப்படின்ற மாதிரி சென்று கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மழைப்பொழிவு இன்றும் இன்றும் தொடரக்கூடிய, அதாவது தொடரக்கூடிய மழைப்பொழிவு வடகடலோரம்ல நாளைக்கும் தொடரக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருந்து கொண்டே உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு பரவலாக தென் மாவட்டங்கள் தொடங்கி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடங்கக்கூடிய மழை வட மாவட்டங்களில் சற்று தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக அமையப்பெறும் வாய்ப்புள்ளது. அடுத்த நிகழ்வானது நம்ம இந்த இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சியின் காரணமாக மழைப்பொழிவு சற்று தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா கடலோரத்தில் சில இடங்களில் மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்களில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டே இரண்டாவது வார பகுதிகளில் தென்சீன கடலில் இருந்து வரக்கூடிய நிகழ்வு, குறிப்பாக பதினா பதிமூன்று பதினாலு தேதிக்கு பிறகாக வரக்கூடிய நிகழ்வு, அந்த நிகழ்வு தீவிரமடைந்து மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து தமிழகரை நோக்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த அடுத்த அப்டேட்ஸ் வந்து கண்டிப்பாக அது என்னன்றதை அடுத்தடுத்த வானிலை அறிக்கையில் நம்ம கண்டிப்பாக அதை சொல்லுவோம். வானிலையில் ஏதாவது சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.